இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கன்னிராசி. பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்கள் அனைவரும் பெண்கள் மீது ஆசை கொண்டவர்களாகவும் பெண் பித்து உள்ளவர்களாகவும் அதே போல பெண்கள் போல நடந்து கொள்வார்கள் என்றும் அனைவராலும் சொல்லப்படுகிறது. இது உண்மையா என்றும் நாம் பார்க்கலாம். வான்வெளி மண்டலத்தில் பூமி உள்பட எல்லா கிரகங்களும் சூரியனை சுற்றி வருகின்றன. ஆனால் பூமியிலிருந்து பார்க்கும்போது எல்லா கிரகங்களும் பூமியை சுற்றி வருவது போல் தோற்றமளிக்கிறது. நாமும் காலையில் சூரியன் கிழக்கில் உதயமாவார் என்றும் மாலையில் மேற்கே அஸ்தமாவார் என்றும் கூறுகிறோம். அதாவது சூரியன் சுற்றுவது போல கூறுகிறோம். இத்தகைய தோற்றத்துக்கு ஜியோ சென்ட்ரிக் பொசிஷன் என்று ஆங்கிலத்தில் கூறுவர். பூமியை சூரியன் சுற்றும் பாதைக்கு இருபுறமும் ஏழரை டிகிரி கொண்ட நீள்வட்ட பாதைக்கு சோடியாக் என்று பெயர். இந்த சோடியாக் ஆனது முன்னூத்தி அறுபது டிகிரி கொண்டது. இது பன்னிரண்டு பகுதிகளாக குறிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பகுதிக்கும் ராசி என்றும் பெயர். அதைத்தான் பனிரெண்டு ராசிகள் என்று நாம் கூறுகிறோம். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகியவை இந்த பனிரெண்டு ராசிகளாகும். தற்போது கன்னி ராசியை பற்றி நாம் பார்த்தால் இது ஒரு பெண் ராசி. இது ஒரு நிலராசியும் கூட. அதன் அதிபதி புதன். புதனுக்கு இது உச்ச வீடாகவும் மற்றும் மூலதிரிகோண வீடாகவும் அமைகிறது. இந்த ராசிக்கு ஒரு பெண்ணின் உருவத்தை கொடுத்தாலும் இந்த ராசிக்கு உரிய சின்னம் எஃப் தான். புதனுக்கு சுக்கிரன் நண்பனாக இருந்தாலும் இந்த ராசியில் தான் சுக்கிரன் நீச்சமாகிறார். ஒரு ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய கிரகங்கள் இந்த ராசியில் இருந்தால் அவர்கள் எதிரியின் வீட்டில் இருப்பதாகவே கருதப்படுவார்கள். சனி இருப்பின் அது நண்பன் வீட்டில் இருப்பதாக கருதப்படும். இது உடலில் உள்ள நரம்பு மண்டலத்தையும் உள் உறுப்புகளில் குடலையும் குறிக்கிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் பணம் சேமிக்கும் குணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பிறருக்கு தெரியாமல் சேமிக்கும் குணம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். சராசரி உயரத்தை விட சற்று குறைவான தோற்றம் கொண்டவர்கள் இந்த ராசியில் பிறந்த நண்பர்கள். கம்பீரம் கலந்த வேகமாக கைகளை அசைக்காத நடை உடையவர்கள். உறுதியான பார்வை கொண்டவர்கள். அகலமான நெற்றியும் அடர்ந்த புருவமும் கூர்மையான பார்வையும் தடித்த முகமும் விரிந்த உதடும் நேரான பற்களும் பலமான முழங்கால்களும் உடையவர்கள். பெண்கள் உருண்டையான முகமும் சுருண்ட கேசமும் அழகான உதடும் பருத்த கன்னமும் கூரிய கண்களும் குறுகிய கழுத்தும் உடையவர்கள்.
கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான் ஆவார். கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அஸ்தம் சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு பாதங்கள் ஆகியவை அடங்கும். உங்களின் தோற்றத்தை வைத்து வயதை எடை போட முடியாது. தங்களை இளமையாக வைத்துக் கொள்ள விரும்புவீர்கள். எல்லாவற்றையும் கூர்ந்து கவனிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள் நீங்கள். கன்னிராசி நண்பர்கள் மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள். நீங்கள் சொந்தமாக தொழில் செய்வதையே விரும்புவீர்கள். மனதிற்கு பிடித்தால் மட்டுமே வேலை செய்வீர்கள். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பெண்களிடம் காணப்படும் அச்சம், கூச்சம் சுபாவம் யாவும் இருக்கும். இவர்களின் தோற்றத்தை வைத்து வயதை கூறிவிட முடியாது என்பதை நாம் சொன்னோம். எதையும் கூர்ந்து கவனித்து மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளும் அபார ஞாபக சக்தி கொண்டவர்கள் கன்னிராசி நண்பர்கள். நடுத்தரமான உயரமும் இயற்கையான அழகும் பெற்றிருப்பீர்கள். உங்களுக்கு கோபம் வருவது அரிது. வந்தாலும் ஓரிரு பேச்சோடு நிறுத்திக் கொள்வீர்கள். அழகான இடையும் அடிமேல் அடி வைத்து நடக்கும் இயல்பும் உங்களுக்கே உரியது. எவ்வளவு அவசரம் இருந்தாலும் உங்களிடத்தில் நிதானமும் இருக்கும். உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. கன்னிராசி நண்பர்களுக்கு குண அமைப்பை பொறுத்தவரை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவீர்கள். உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் இருக்கும். பேச்சிலும் செயலிலும் முடிந்தவரை பிறர் மனதை புண்படுத்த மாட்டீர்கள். குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடித்துவிட வேண்டும் என்று நினைப்பீர்கள். சூழ்நிலைக்கு தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளும் குணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உங்களை யாரும் எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலும் மற்றவர்களின் சௌகரியங்களை ஆராய்ந்தே செயல்படுவீர்கள். நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் படைத்த நீங்கள் அனைவரிடத்திலும் சகஜமாக பழகுவீர்கள். எவ்வளவுதான் கற்றறிந்திருந்தாலும் அகம் பாவமின்றி தாம் கற்றதை பிறருக்கு போதிப்பீர்கள். பிறரையும் நல்ல வழியில் நடக்க கற்றுக் கொடுக்கும் சுபாவம் கொண்டவர்கள் என்பதால் உங்களின் மத்தியஸ்தருக்கு நல்ல மரியாதை உண்டு. பிரசங்கம் செய்வது, உபநேசியங்கள் செய்வது உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். உறவினர்களால் சில தொல்லைகளை எதிர்கொள்வீர்களே தவிர உங்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். மிருதுவான வார்த்தைகளால் நயமாக பேசி பிறரை வசியப்படுத்தும் பேச்சாற்றலும் அறிவாற்றலும் கொண்டவர்கள் நீங்கள். தவறு செய்பவர்களை கூட தன் அன்பான பேச்சாற்றலால் திருத்திவிடும் இயல்புடையவர்களாக இருப்பீர்கள். தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்தும் நற்குணமும் உங்களுக்கு இருக்கும். கன்னிராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் சுகமான வாழ்க்கை வாழவே விரும்புவீர்கள். கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. வாழ்க்கையையும் நீங்கள் நினைத்தவாறே மகிழ்ச்சியுடனேயே வாழ்வீர்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணையும் எதிலும் விட்டுக் கொடுக்கக்கூடிய பண்பும் கொண்டவர்கள் என்பதால் எந்த விஷயத்தையும் பெரிதுபடுத்தாமல் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். பெரிய குடும்பத்தில் பிறந்தவர்கள் என்றாலும் ஆரம்பத்தில் ஒற்றுமையாக இருந்தாலும் திருமணத்திற்கு பின் பிரிந்து தனியாக குடித்தனம் நடத்துவீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் குடும்பத்தில் உள்ளவர்களை கலந்து ஆலோசிக்காமல் செய்ய மாட்டீர்கள்.
கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு போதும் என்ற அளவுக்கு தனவரவு தாராளமாக இருக்கும். உங்களுக்கு ஓய்வாக இருப்பதில் நாட்டம் குறைவு என்பதால் சும்மா இருக்கும் நேரத்தில் கூட எதிலாவது ஈடுபட்டு பணத்தை சம்பாதித்து விடுவீர்கள். தனது அறிவு, திறமை, பேச்சாற்றல் ஆகியவற்றால் பணவரவுகள் உண்டாகும். வருமானத்திற்கேற்றவாறு செலவுகள் செய்து கடன்களின்றி வாழ்வீர்கள். கிடைக்காத பொருளுக்கு ஏங்குவதை விட்டு கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைவீர்கள். என்றாலும் சொந்த வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகள் அனைத்தும் அமைத்துக் கொள்வீர்கள். பொதுநல பணிகளுக்காகவும் ஓரளவுக்கு செலவு செய்யும் ஆற்றலும் உங்களிடம் இருக்கும். சம்பாதிக்கும் பணத்தை கட்டி காத்து பொறுப்புடன் செயல்படுவீர்கள். பழைய பொருட்களையும் புத்தகங்களையும் வாங்கி சேர்க்கும் பழக்கம் உங்களுக்கு இருப்பதால் அவற்றிற்காகவும் நிறைய செலவுகள் செய்வீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமுடன் நடந்து கொள்வது நீங்கள் நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் கன்னிராசி நண்பர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே கூறலாம். ஆசைக்கு ஒரு பெண், ஆஸ்திக்கு ஒரு ஆண் என புத்திர வாக்கியம் அமைந்தாலும் ஒரு சிலருக்கு பெண் குழந்தைகளே அதிகமாக இருக்கும். பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளைப் போலவே வளர்க்கும் பண்பு கொண்டவர்களாகவும் அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக நடக்காதவர்களாகவும் இருப்பீர்கள். இதனால் கன்னிராசி நண்பர்கள் பிள்ளைகளால் சாதகமான நற்பலன்களையே அடைவீர்கள். கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்கு தெரியாத கலையே இல்லை என்று கூறலாம். அதிலும் கலைத்துறை மீது அதிக காதல் கொண்டவர்கள் நீங்கள். ஒரு துறையோடு நிறுத்திக் கொள்ளாமல் இரண்டு மூன்று துறைகளை தேர்ந்தெடுத்து அதில் வெற்றியும் லாபமும் காணக்கூடியவர்கள். கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்கு ஆசிரியர் பணி, பொறியியல் வல்லுநர் பணி, அயல்நாட்டு தூதர், வழக்க வழக்கறிஞர், மேற்பார்வையாளர், கணக்காளர், எழுத்துத்துறை கதாசிரியர், சினிமா, நடனம், நாடகம், ஓ பல துறைகளில் பணிபுரியும் வாய்ப்பும் அமையும். எந்த துறையில் இருந்தாலும் வாக்கு சாதுரியம், திறமை, கலைநுட்பம் போன்ற திறமைகள் வெளிப்படையாக தெரியும். பொதுப்பணிகளிலும் ஓயாது ஈடுபட்டு பேரும் புகழும் பெற்றிடுவீர்கள். நடைமுறைக்கேற்றவாறு மொழிபெயர்ப்பது, ஓவியம் தீட்டுவது, காத கால சேபங்கள் செய்வது போன்ற திறமைகளும் இருக்கும். சிறு பணியில் சேர்ந்தாலும் வயது ஏற ஏற உங்களது அனுபவ முயற்சியால் புகழின் உச்சிக்கே சென்று விடுவீர்கள். உடல் சிரமம் இல்லாத பணிகளில் ஈடுபட்டு சிக்கனமாக செலவு செய்வது, சேமிப்பையும் பெருக்கிக் கொள்வது உங்களுக்கு மிகவும் பிடித்தமானது. கன்னிராசிகளை ஆதரிப்பீர்கள். சுயநலத்துடன் கூடிய பொதுநலமுடையவர்கள் நீங்கள். எந்த சூழ்நிலையிலும் தன்னை மாற்றிக்கொள்ளாத இயல்பு உடையவர்கள். வேகமாக செயல்பட்டாலும் விவேகத்துடன் செயல்படுவீர்கள். எந்த ஒரு முடிவையும் பலமுறை யோசித்த பின்தான் எடுப்பீர்கள். தெய்வீக வழிபாடுகளை மேற்கொள்வீர்கள். நீதி, நேர்மை என்னும் பண்புகளுடன் இருப்பீர்கள். எந்த காரியங்களிலும் எவ்வித தொழிலிலும் நீங்கள் ஞானத்தை பெற்றிருப்பீர்கள். சமூக சேவை செய்வதில் பிரியமுள்ளவர்கள். தங்களது பிற்காலத்தில் செல்வத்துடனும் செல்வாக்குடனும் சிறப்புடன் விளங்குவீர்கள்.
தான தர்மம் செய்வதிலும் தனது நிலையை மறந்து பிறருக்கு உபகாரங்கள் செய்வதையும் லட்சியமாக கொண்டிருப்பீர்கள். கன்னிராசி நண்பர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவீர்கள். உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். பேச்சிலும் செயலிலும் முடிந்தவரை பிறர் மனதை புண்படுத்த மாட்டீர்கள். குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடித்துவிட வேண்டுமென நினைப்பீர்கள். தவறு செய்பவர்களை விட தன் அன்பான பேச்சாற்றலால் திருத்திவிடும் இயல்புடையவர்களாக இருப்பீர்கள். தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்தும் நற்குணமும் உங்களுக்கு நான் முன்பே சொன்னது போல இருக்கும். கன்னிராசியில் பிறந்த நண்பர்கள் எப்பொழுதும் சுகமான வாழ்க்கை வாழவே விரும்புவீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் குடும்பத்துள்ளவர்களை கலந்து ஆலோசிக்காமல் நாம் முன்பே சொன்னது போல செய்ய மாட்டீர்கள். கன்னிராசியின் அதிபதி புதன் என்பதால் கன்னிராசி நண்பர்கள் மிகப்பெரிய அறிவாளிகளாகவும் புதியவற்றை கண்டுபிடிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பீர்கள். உங்களை அத்தனை எளிதாக பேச்சில் வெல்ல முடியாது. ஏனென்றால் நீங்கள் அபார ஞாபக சக்தி உள்ளவர்கள். அடுத்தவர்கள் பேசியவற்றிலிருந்தே நீங்கள் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து விடுவீர்கள். அதனால் நாம் தான் பெரியவர் என்று உங்களிடம் யாரும் வாதிட முடியாது. உங்களின் வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரன் என்பதால் வாக்கு சாமர்த்தியம் உள்ளவர்கள், கனிவான உள்ளம் கொண்டவர்கள், கணக்கு புலிகளாக இருப்பீர்கள். கணிதம், கம்ப்யூட்டர், ஆடிட்டிங் போன்ற துறைகளில் இறங்கி கலக்கி இருப்பீர்கள். இன்றைக்கு உலகையே ஆட்சி செய்யும் கம்ப்யூட்டர் சாப்ட்வேர் துறையில் புகழ்பெற்று விளங்குபவர்கள் அனைவரும் புதனின் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள்தான். ஒரு சின்ன சிப் தான் இன்று உலகையே ஆள்கிறது. இந்த துறையில் சாதனை புரிபவர்கள் பலரும் கன்னியில் புதன் அல்லது சந்திரன் இருக்க பிறந்திருப்பவர்களாகத்தான் இருப்பார்கள். கன்னிராசி நண்பர்களின் மனம் தெளிந்த நீரோடை போல இருக்கும். கன்னிராசி நண்பர்களுக்கு மனோபலம் அதிகமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நிலைகுலைந்து போய்விட மாட்டீர்கள். அறிவாயுதம் ஏந்திய எதிலும் வெற்றி பெறுவீர்கள். இன்சொல் மிக்கவர்கள். பெண்களின் பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியத்துவம் தருபவர்களாக இருப்பதால் உங்களிடம் பெண்கள் இயல்பிலேயே நட்பு பாராட்டுவார்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்களாக நாராயணனின் அவதாரங்கள் கண்ணன், வெங்கடேச பெருமாள், பாண்டுரங்கன் ஆகியவையாகும். நீங்கள் இளம் பருவத்தில் கல்வியிலும் ஆராய்ச்சியிலும் அதிக நாள்களை செலவழிப்பதால் நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல்தான் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். ஆனால் அது பெரிய அளவிலான அசுர வளர்ச்சியாக இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட சில சமயங்களில் பெரிதாக எடுத்துக் கொள்வீர்கள். அன்பை வெளிப்படுத்துவதில் கில்லாடி, ஆனால் முன்கோபக்காரர்கள். பழைய பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். ஒரு காரியத்தை எடுத்தால் அதை சீராக முடிப்பீர்கள். நீங்கள் புதிதாக உருவாக்கும் மனோபாங்கு கொண்டவர்கள். முன்னேற்றத்திற்காக மேலும் மேலும் முயற்சி எடுத்துக் கொண்டே இருப்பீர்கள். உடல்நலத்தை நல்லபடியாக கவனிப்பீர்கள். அறிவை வளர்த்துக் கொள்ள ஆர்வம் உடையவர்கள் நீங்கள். கன்னி ராசி நண்பர்கள் மகர ராசி, விருச்சிக ராசியில் உள்ள மணமகனும் மணமகளும் இடையேயான சம்பந்தம் அதிக சுகம் தரும். உங்களுடைய வாரிசு அறிவாளியாக இருப்பார்கள். கன்னிராசி நண்பர்கள் உயர்வுக்கு தோழனும் குழந்தையும் சம்பந்தப்பட்டிருப்பார்கள்.
கன்னி ராசி உடையவர்களுக்கு அன்பு பெரிதாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் பெண் உதவி சம்பந்தப்பட்டிருக்கும். அதிகமாக சுயநலவாதிகளாக இருக்கலாம். மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்காதவர்களாகவும் இருக்கலாம். அதனால் நஷ்டத்தில் இருப்பீர்கள். நீங்கள் மற்றவர்களை கேள்வி செய்வதில் சந்தோஷமுடையவர்கள். ஆனால் உறவு ஒழிந்துவிடும். ஒரு விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ள அவசரப்படுவீர்கள். ஆபத்தில் அதனாலும் சிக்கிக் கொள்வீர்கள். பணத்திற்காக லட்சுமியை பிரார்த்தனை செய்ய வேண்டும். புதன்கிழமை விரதம் இருந்தால் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். தன்னுடைய கௌரவத்திற்கும் பேருக்கும் களங்கம் ஏற்படாதவாறு பொறுப்புகளை கற்றுக்கொள்வீர்கள். எந்தவித இடையூறுகளையும் பொறுமையுடன் தாங்கி அதை முடித்து விடுவீர்கள். கவலைகளை உடனுக்குடன் மறந்துவிடும் ஆற்றலும் நல்ல திறமையும் உங்களிடத்தில் காணப்பட்டாலும் உங்களது அகங்கார குணமும் சுயேட்சையான சுபாவமும் உங்களை நேசிப்பவரை கூட வெறுக்கும்படி செய்துவிடும். திடீரென்று மன அமைதியை இழந்து விடுவீர்கள். தைரியமும் அஞ்சா நெஞ்சமும் உங்களுடன் கூட பிறந்தது என்பதால் எதையும் சமாளித்துவிடும் ஆற்றலையும் நீங்கள் பெற்றிருப்பீர்கள். மேஷ ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு தேவைக்கேற்ற பண வசதிகள் ஏற்பட்டாலும் சேமிக்கும் அளவிற்கு வருவாய் இருக்காது. தான தர்மம் செய்யும் குணம் கொண்டவர் என்பதால் பிறர் உங்களை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். உங்களை வைத்து சாதித்துக் கொண்டும் நன்றியை மறந்தும் தூற்றுவார்கள். கடன் வாங்கிய பிறருக்கு உதவி செய்வதால் வாங்கிய கடனையும் திருப்பி செலுத்த முடியாமல் அவமானப்படுவீர்கள். கடன் வாங்கியவர்களும் பணத்தை திரும்ப தராமல் ஏமாற்றுவார்கள். செலவுகள் உங்களுக்கு அதிகம் என்பதால் வரவு செலவுகளை திட்டமிட முடியாது. வாழ்க்கையில் சகல வசதிகளும் பெற்று சுகத்தோடு வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலும் அது முடியாமலே சில நேரம் செல்லலாம். எதிர்பாராத இன்பங்கள் தேடி வந்தாலும் உங்களது கவனக்குறைவினால் அதை நழுவ விட்டு விடுவீர்கள். பூர்வீக சொத்துக்களாலும் உங்களுக்கு அனுகூலம் இருக்காது. எது எப்படி இருந்தாலும் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். சாதுரியத்துடனும் திறமையுடனும் எதையும் சமாளிப்பீர்கள். பண விஷயத்தில் சிந்தித்து செயல்பட்டால் வாழ்க்கையில் வளம் பெருகும் என்பதில் ஐயமில்லை. உங்களுக்கு பிறக்கும் பிள்ளைகள் நல்ல குணம் படைத்தவர்களாகவும் புகழ் கௌரவம் உயரப்பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். பிறந்த வீட்டிற்கு பெருமை சேர்ப்பார்கள். தாய் தந்தையை ஆதரிப்பவர்களாக இருப்பார்கள். பெரியோர்களின் சொற்படி கேட்டு நடப்பவர்களாகவும் இருப்பார்கள். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உடையவர்களாகவும் இருப்பார்கள். கன்னிராசி நண்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் இல்லை என்றாலும் புத்திரர்களால் அனுகூலம் உண்டு என்று சொல்லலாம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, ஆரஞ்சு, வெள்ளை. இந்த நிறத்தில் உள்ள ஆடைகள் அணிந்து கொண்டால் மனதில் அமைதி ஏற்படும். பாக்கெட்டில் பச்சை கலர் கொண்டு இருந்தால் லாபம் அதிகரிக்கும். நீங்கள் உடையில் பச்சையும் மஞ்சளும் கலந்த உடை தேர்ந்தெடுக்க வேண்டும். கல்வி படிப்பு விஷயங்களில் ஆர்வம் கொண்டவர்கள். அதனால் படிப்பில் முன்னேற்றத்தை பெறுவீர். கஷ்டப்பட்டு கடின உழைப்பில் வெற்றி பெறுவீர். புகைப்படத்துறை, வீடியோ, சங்கீதம் தெரிந்து கொள்வதில் ஆர்வமுடையவராக இருந்தால் வெற்றி நிச்சயம். கன்னிராசி நண்பர்கள் பவளம், முத்து ஆகியன அதிர்ஷ்ட கற்களாகும். அதிர்ஷ்ட தினம் புதன்கிழமை. அந்த நாளில் நீங்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்களுக்கு சனிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சில சமயம் நல்ல நாட்களாக இருக்கும்.
செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் இல்லை என்றுதான் சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்று, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்பது, அறுபத்தெட்டு ஆகியவை அதிர்ஷ்ட எண்களாகும். இவை தவிர ஒன்று, நான்கு, ஆறு, ஏழும் அதிர்ஷ்டம் எண்கள்தான். மூன்று, எட்டு, ஒன்பது ஆகியவை அதிர்ஷ்டம் இல்லாத எண்களாகும். அதிர்ஷ்ட எண் கொண்ட நாட்களில் நல்ல காரியத்தை நீங்கள் தொடங்க வேண்டும். பரிகாரங்களாக உங்கள் வாழ்வில் எத்தனை இடர்கள் வந்தாலும் நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே தலம் திருவெண்காடாகும். ஏனெனில் உங்களின் ராசிநாதனான புதன் பகவான் தனி சன்னதியில் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் முன்கோபம் குறைய இந்த தலத்தில் உள்ள அகோர மூர்த்தியை தரிசியுங்கள்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.